மீன்காரமா என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கிறீங்க?
காரப்பொடி, சுதும்பு, எல்லாம் கலந்த மீன்.
கலந்த மீனா இது?
ஆமாம், நகர சின்ன சீலா, பெரிய சீலா, எறா.
வேற அவ்வளோதானா?
ஆமாம், வேறு மீன் வரல.
சின்ன சீலா, பெரிய சீலா, சங்கரா
சங்கர நகரம் இதில் கலந்து தான் கிடக்கு.
ஒரே மீனா இல்லையா?
ஒரே மீனாக
ஏ இது பாரு,
கலப்பு மீன்.
அமக்கலம் பண்ணு இது கலப்படமான மீனா. வேறப்பா கவலை மீன் எடுத்துன்னு வந்திருக்கியா?
கவலை மீனெல்லாம் வரல அன்னைக்கு. கவலை மீன் தான் கேட்டாங்க, கவலை மீன்லாம் வரல.
ம்
எல்லா மீனும் கலந்தது.
ம் சரி. ஏய், என்ன அமக்கலம் பண்ணுறா?
அதுதானே.
என்ன மீன் வாங்குறதுனே தெரியலையே.
வாங்க, இதில் இறா இருக்குது.
சரி, எறா கொடு எனக்கு. எறா எவ்வளோ? அரை கிலோ.
350 ரூபா, 170 ரூபா கொடுக்கு.
அதே தானா?
ம் அக்கா, இன்னைக்கு இந்த சீலா இன்னைக்கு 320க்கா.
விலை குறையவே குறையாதா?
300 ரூபா தான் போடுவேன் இன்னைக்கு. இதுக்கு 320 இன்னைக்கு.
ம்
ஞாயிற்றுக்கிழமை இது 350 ரூபா போடலையா?
ம்
ஆ, இன்னைக்கு குறைஞ்சிருக்கு 30 ரூபா.
ம் சரி, எறாவே போடு. சங்கரா இருந்தால் தான் வாங்கலான்னு பார்த்தேன்.
காரப்பொடி வாங்குவீங்க, எல்லாம் வாங்கிக்கிறோம் தானே.
காரப்பொடி எங்கே இருக்கு?
சுதும்பு காரப்பொடி இருக்குல்ல, இந்த ஃபுல்லாக காரப்பொடி தான் இருக்குது.
அப்போ சொல்ல வேண்டியது தானே.
நான் தான் சொன்னேனே, சுதும்பு காரப்பொடின்னு இந்த பாருங்க, காரப்பொடி இருக்கு பாருங்க.
பாரேன், சொல்லு. போடு அப்போ அரை கிலோ காரப்பொடி மீனே போடு. மிளகு பூண்டு அரைச்சி ஊற்றி வைக்கிறதுக்கு. நான் அதுதான் காரப்பொடி தான் நான் வந்து வாங்குறதுக்கு கேட்டுன்னு வந்தேன்.
அதுதான் காரப்பொடி இருக்கு, உள்ளே கிடக்கு.
உள்ளே இருந்தாலும் மேலே இருந்தாலும் எடுத்து எல்லாத்தையும் பொறுக்கி போடு.
போடுறேன் போடுறேன்.
ம் ஐயையோ, இது என்னம்மா இவ்வளோ அமக்கலம் பண்ணுதே?
ரொம்ப பண்ணுது.
ஏய்
இங்க வாயேன்.
ஏய், என் வீடியோலாம் போச்சு.
சாவடி அடிக்காங்க, வாயேன், இங்க வாயேன்.
இவ்வளோமா நாய்மா வாயிலா ஜீவனா.
வாயில அது எப்படி எகுறுது பார்த்தியா? எகுறுது.
மனுஷங்களாம் நீங்களும் அதுவும் ஒன்றா ஆயிடுவீங்க.
வர்றது தெரியல, டெய்லி வர்றது தெரியல. அதுக்கு என்ன அதுக்கு கேடு காலம்?
திட்டாதீங்கம்மா,
டெய்லி வர்றது தெரியுது, போறது தெரியல.
நீங்கள் அடிக்கிறீங்க, அதனால தான் அவ குலைக்கிறா.
அறிவு
எங்களையெல்லாம் குலைக்குது இல்லையே.
எங்களெல்லாம் குலைக்குதா பத்தியா? மீன் கரமா வந்தாலே அவங்க பின்னாடி சுத்துது.
நாய்.
ம், அவங்கள தான் குலைக்குது.
பத்தியா? என் வீடியோ எடுத்துனுக்கிறேன், இந்த மாதிரி அமகலம் பண்ணுறீங்க ரெண்டு பேரும். என்ன சுடுது காரப்பொடி? இல்லை, காரப்பொடி நல்லா இருக்குல்ல? எவ்வளோ?
நல்லா இருக்கு.
அரை கிலோவா?
ஆ,
சரி, இது எவ்வளோ அரை கிலோ?
180, 150.
ஏய் இங்கே வாடி, இங்கே வா, இங்கே வா, போதும் போதும், குலைச்சிது போதும் வா. அவங்க எப்போ வந்தாலும் அடிப்பாங்களா? அதனால அவங்கள பார்த்தாலே குலைக்குது.
அழிக்கக்கூடாதுல்ல. ஆ, நம்மளையெல்லாம் குலைக்கவா செய்யுது? ஏறா போடணுமா?
பாரு, அதான் மீன் வாங்கிட்டல, எவ்வளோ அது?
ஆ சரி, 150 ரூபா.
சரி வாங்கி கொடுத்துரு. சரி, நான் போய் காசு எடுத்துன்னு வரேன்.
ம்.
என்ன அமக்கெல்லாம் பண்ணுதுங்கம்மா இதுங்க.
<laughs> நாயா?